சபை பெருமைக்குரிய சபை,
ஆமாங்க, பெருமைக்குரிய சபை, பெருமை
குரிய சபை.
பெருமையாக இருக்கிறது.
இந்த பெருமைக்குரிய சபையில் வந்தவர் யார் என்று உமக்கு புலப்படுகின்றது.
ஐயோ, வந்திருக்கும் ஆசாமியை பார்த்தால் ஒரு சாமியார போல தோற்றம்.
பார்த்தார் சுவாமியார் இருந்தா முனிவர் போல் தெரியுது.
ஆமா, ஆ வித்தியாசமா?
சாமிக்கு முனிவருக்கு வித்தியாசம் இருக்குது. சாமி கும்பிடுறது, நாங்களாம் சாமியை வணங்குறோம்.
ஆ ஓஹோ, அப்ப நாங்க
மகான், நாங்கள் முக்காலங்களை அறிந்தவர்கள்.
ஆ
நீ மெய்ஞானி கிடையாது, ஐஞானி.
ஐஞானியா?
அவனும் நீயும். ஆமா,
எப்ப வருது சாமி எங்களுக்கெல்லாம்?
அது நான் சொல்லக்கூடாது. ஆகையா யார் என்று விளக்கவனை எடுத்துரைத்தார், விளக்கவனை எடுத்துரைத்தால் தவத்தில் மிகுந்த மகத்துவம் உள்ள ஜமதகிரியு நானே.
ஆ சொல்லு சொல்லுங்கள், நாங்கள் தெரிந்து கொள்கிறோம்.
தவத்தில் மிகுந்த தவத்தில் மிகுந்த மகத்துவம் உள்ள ஜமதகிரியு நானே. ஜமதகிரிய நானே, இந்த ஜெகமுகத்தி மாறியே. ஜமதகிரிய நானே, இந்த ஜெகமுகத்தி மாறியே. தவத்தில் மிகுந்த மகத்துவம் உள்ள ஜமதகிரியு நானே. மகான்கள், சப்த ரிஷிகள், பஞ்சபூதங்கள், அஷ்டவசுக்கள், நவ கிரகங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு.
மகான், சப்த ரிஷிகள், பூதங்கள், வசுக்கள், கிரகங்கள், சிறப்பு, ஒவ்வொன்று ஒரு சிறப்பு
என்னது? ஒரு சிறப்பு, சப்த ரிஷிகளுக்கு ஒரு சிறப்பு, அஷ்டவசுகளுக்கு ஒரு சிறப்பு, நவ கிரகங்களுக்கு ஒரு சிறப்பு.
சிறப்பு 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 சிறப்பு.
சப்த ரிஷிகள் நாங்கள் யாரு?
ஆமா, ஆ சொல்லுங்க.
என்னது? மகரிஷி, ஆங்கிரிஷன், அதிரு, திருது, என்னது ஜலபதி, என்னது ஜலபதி, ஜமதக்னி, தூர்வாசர்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, அது ஐந்து, ஆயுத ஆ தூர்வாசர்.
ஆமா ஆமா, அந்த சப்த ரிஷிகளிலே ஒருவனாக திகழ்ந்து நீ கன்னியாகுத்த பட்டணத்திலே பெருமை பூண்டு வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி, பெருமையோடு வாரீங்க.
ஆமா, ஆனா எனக்கு பெருமை யாரால?
ஆ ஆ யார்?
ரேணுகா, என் மனைவி இருக்கிறாளே ரேணுகா, அன்னவாளால் எனக்கு பெருமையடா.
ஆ ஆமா. ஓ, தாயால் உமக்கு பெருமை.
தாய் ஐயா, என் மனைவி உனக்கு தா உனக்கு தாய் அப்படியா?
எனக்கு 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 தாய். ஆமா.
அவர் எனக்கு பிறந்தன்னு நினைச்சு போறாங்கடா.
இல்ல இல்ல இல்ல, வணங்கும் தெய்வங்கள் எல்லாம் தாய் தானே பிள்ளைகளுக்கு.
அப்படியா?
ஆமா. ஆ ஆ ஆ பலன், சுதன், ராவன்
ஆகையால் எங்கள் இருவர் சுகபாகத்திலே பலன், அதிபலன், சுதன், ராமன் என்று சொல்லக்கூடிய நான்கு பிள்ளைகளை முயன்றெடுத்து இந்த கன்னியாகுமரி பட்டணத்திலே சீரு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றோம்.
நான்கு பிள்ளைகளை வெற்றி ஆ சிறப்போடு வாழ்ந்து வரீங்க.
ஒரு குடும்பத்துக்கு பெருமாறுனா பெண்ணால தான் வர முடியும், ஆனாலும் ஒன்றும் சாதிக்க முடியாது.
ஆ ஆமாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன, ஒரு பெண்ணு சரியில்லைன்னா குடும்பம் கலகலத்து போடும்.
ஆமா, கலகலத்து போடும்.
ஆகையால் ஆனா சிறப்பு எதனால?
ஆ ஆ
நான் அன்றாட சிவனை நோக்கி பூஜை புரிவது வழக்கம்.
ஆ வழக்கம்.
அதிகாலையிலே எனக்கு பின் தூங்கி முன் எழுந்து பிரம்மபுத்திர நதிகரை சென்று நதிகரை நதிகரை சென்று அவள் கற்பின் மகிமையால் நீராடி நீராடி விட்டு வந்து மணலை குவிப்பாள்.
ஆ ஆ எழுந்து சென்று பிரம்மபுத்திரா நதிக்கரை ஆ மகிமையால் ஆ ஆமா.
அந்த மணலை குவித்த உடனே மண்குடம் உண்டாகும்.
ஓ, குடமானது வரும்.
அதற்கு மண்குடத்துக்கு தலை மீது வைப்பதற்கு முன் பாம்பே வந்து சீமாடா வந்து உட்காரும்.
முன் சீமா ஆ ஆமா, பாம்பே சீமாடாகும்.
பாம்பே வந்து சீமாடாகவும் படமே முக்காடாகவும் அந்த பாம்பு எடுக்கிற படம் அது கொடையா பிடித்து அழகா எடுத்துன்னு வருவார்.
ஆ ஆ குடை, அது அந்த அம்மா குடை ஆ கொண்டு வந்து ஆ ஆ ஆ வழக்கம்.
வந்தால் வந்த பிறகு நான் சிவனை துதிபாடுவது வழக்கம். இன்று அதிகாலையில் எழுந்து நதிகரை சென்றவள் இன்னும் வரவில்லையே, என்ன காரணமாக இருக்கும்?
ஆ ஆமா, ஜலம் கொண்டு வர சென்ற அன்னையானவள் கிரகம் திரும்பவில்லை என்ற வருத்தத்தோடு இருக்கின்றீர்கள்.
பூஜை செய்ய வேண்டுமே, பூஜை செய்ய வேண்டுமே, நாளிகை ஆகிறது.
நாழிகையாகிறது, சென்றவர் வரவில்லை என்றார்.
அவள் இன்னும் வர காணேனே, அவள் இன்னும் வராதது ஏனோ?
இன்னும் வராதது ஏனோ?
அடி ரேணுகா, அவள் இன்னும் வராதது ஏனோ? தண்ணி கொண்டு வர சென்ற என் மாதி இன்னும் வராதது ஏனோ?
என்னை மாலையிட்டு வணங்கி நான்கு முத்திரைகளை பயன்படுத்தி இத்தனை காலங்களாக செய்யாத தவறை இன்று செய்து கொண்டிருக்கின்றாரே, ஏன்? நம் பதியானவர் சிவபூஜையிலே சிறந்தவராச்சே, சிவபூஜை செய்ய வேண்டுமே, அவருக்கு ஜலத்தை கொண்டு சென்று கொடுக்க வேண்டுமே என்று ஏன் என்ன அந்த எண்ணம் எங்கே போய்விட்டிருக்கும்? ஒன்று புரியவில்லையே. ஒருவேளை இப்படியாக இருக்குமா? அன்னக்குயில் மயில் ஆடலை கண்டு கவனித்து நின்றாலோ ஆதலை கண்டு, அன்னக்குயில் மயில் ஆடலை கண்டு கவனித்து நின்றாலோ ஆதலை கண்டு, கண்ணம்மா பூஜை செய்வதென்று கண்ணம்மா பூஜை செய்வதென்று வேதனைக்குள்ளாக்கினான் என்று இந்த மனதறிவேனோ. ஏதோ சிவபூஜை செய்ய வேண்டுமே, நான் என்ன செய்வேன் ஒன்று புரியவில்லையே. ஆண்டவா, ஈசா, ஜெகதீசா, பரமேசா, ஏன் இன்னும் வரவில்லை என் மனைவி ரேணுகா? ஒன்று புரியவில்லையே. சரி, ஞானத்தால் உற்று பார்ப்போம். மூணு பேர் ரெடியாக. ஓம் நமச்சிவாய. ஓஹோ, ஐயோ, அடி பாதகி, அடி பாதகி, அடி சண்டாளி, அடி சொற்கலந்த, அடி பாவி, உன்னால் அல்லவோ எனக்கு பெருமை வந்து சேர்ந்தது என்று இப்போதுதானே பெருமையோடு பேசினேன். உன் பெருமையெல்லாம் சீர்குலைந்து விட்டதே. அடி ரேணுகா படுபாவி, நீராடும் பொழுது ஆகாயமாகரமாக கந்திரவன் சென்றிருக்கின்றான். ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரத்தோடு சென்றிருக்கிறான். அதை கண்டு உலகத்திலே இப்பேற்பட்ட ஆடவன் இருக்கிறானா என்று உள்ளத்தால் நினைத்தால் அப்பொழுது அவள் கற்பு அவளை விட்டு போய்விட்டது. அவன் மறைந்தான். மறைந்த பிறகு மறுபடியும் வந்து மணலை குவித்தால் மண் குடம் வருமா? உடலால் கெட்டுவிடலாம், உள்ளத்தால் கெடக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடலால் கெட்டுடலாம், உள்ளத்தால் கெடக்கூடாது. ஒரு வினாடி ஆகாயமாக சென்ற கந்திரவன் கார்த்திகேய அர்ஜுனனை கண்டால் உலகத்திலே ஆயிரம் கரம் இரண்டாயிரம் கரம் உள்ளவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்று உள்ளத்தால் நினைத்தால் கற்புமானது.
என்ன திருட முழிக்கிற மாதிரி முழிக்கிற?
கூப்பிட்டீங்க வந்துங்க.
கற்பிழந்த உன் மனைவியானவள் கற்பிழந்து விட்டால் அவளை என்ன செய்வாய்?
கற்பு போனால் என்ன, வேற வாங்கிக்கினா போச்சு.
இவன் மானகட்ட கம்யூனிட்டி பழுகுது சனியே மூஞ்சி வச்சு நான் பாடுறா கர்மம்.
தூங்கினே பட்டுட்டாங்க என்ன. அதனால தான் எந்த நேரம் தூங்கணும்னே கணக்கில்லாத தூங்கி கிடக்குறேன் நான்.
என் மானம் பறி போய்விட்டது. என் மனைவியால் அல்லவோ பெருமையாக இருக்கிறது என்று பெருமையோடு வாழ வார்த்தை ஆடினேனே. சொன்ன வாய் மூடா முன்பே என் கற்பு போய்விட்டது, என் மானம் போய்விட்டது.
போச்சே.
என் மனைவியானவள் கத்தி கதறுகின்றாள், மண் கூட வரவில்லையே. என் நாதரால் என்ன இடர் நேருமோ, என்ன சாபத்தை கொடுப்பாரோ, என்ன தீவினை செய்வாரோ என்று உருண்டு உருண்டு கத்தி கலங்குகின்றார்.
அங்கே நதிக்கரையில்.
ஆனால் இதற்கு அப்பால் அவள் எனக்கு தகுதியானவள் அவள் அல்ல,
ஏன் சாமி?
அவள் கிடையாது. ஆகையால் என் பிள்ளைகள் இருக்கிறார்கள் மூவர்கள், பலன், அதிபலன், சுதன், மூணு மூணு பேர் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ சுதன். ஓ குழந்தைகளே,
இது கட்சி குழந்தை பால் கிடைக்காது போச்சு.
அப்பா
அது பால் கிடைக்காது கூட நேர்ந்து போய்க்குதுப்பா.
எலும்பு கட்டி போச்சு. அப்புறம் வெளி தேய்மான்னா என்ன ஆகுமா?
ஒன்று பார்க்க பார்த்தா எனக்கு ஐயா பாக்குது ராஜா.
அது ஒரு பயம்.
பால் குடிச்ச கொஞ்சம் விட்டு இஸ்து இஸ்து
இல்ல புடிச்சி இச்சி ஒண்ணு இருக்கணும். அது உள்ள லாஸ்ட்
கண்ணுட்டி ஒன்ற மாரி. சரி இருக்கட்டும். குழந்தைகள் பாலா,
அப்பா
என்னப்பா?
அதிபலா, சுதா, உங்களுக்கு ஒரு வேலை.
சொல்லுங்கப்பா. என்ன வேலைப்பா?
அது என்ன வேலை என்றால், பிரம்மபுத்திர நதிகரையிலே உன் தாயானவள் கற்பிழந்து கலங்கி கதறி கொண்டிருக்கின்றாள்.
அதனால்
அன்னவள் இதற்கு அப்பால் இந்த பூ உலகிலே வாழ தகுதியற்றவள்.
அதனால் அதனால் என்ன?
ஆகையால் அவள் மூவரும் சென்று சிரசேதம் செய்து வாருங்கள்.
சென்று
போங்கள்.
அப்பா உங்களால் முடியாதுப்பா.
அப்பா, பத்து மாதம் சுமந்து பெற்ற தாயை கொல்ல முடியாதப்பா.
மீதி பேர்லாம் ஐம்பது மாசம் சுமக்கிறாங்க.
பெற்ற தாயாச்சே அப்பா, பெற்ற தாய்ப்பா.
முடியாதப்பா, முடியாது.
ஒரு அப்பன் சொன்னா நான் சொல்றது நீ கேட்கணுமா? நான் சொல்றது நீ கேட்கணுமா? நான் நீ சொல்றது நான் கேட்கணுமா?
நீங்க சொல்வதான் நான் கேட்கணும்.
ஆ, அப்ப ஏன் அதெல்லாம் முடியாதுன்ற நீ? ஏன் நான் சொல்றேன்?
இருப்பா,
அங்க அங்க போற, அங்க போற, அங்க வையும்.
உனக்கு அங்க போய் வந்தல்ல.
அப்படியா?
எப்பா என் உயிர் விட சொல்லு, விட்டுறேன்.
இதெல்லாம் நான் உனக்கு காட்டினா? ஆ ஆ
ஆனா அம்மா சாவடிக்க மாட்டேன்.
என்னது? என்ன?
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
என்ன?
எங்க அப்பா மோசமானது என்ன பண்றாரு?
குமுறி விடுவேன் உன் மேல.
அப்பா அப்பா
எங்க போனாலும் இந்த கேள்வி தானே எனக்கு எழுதி இருக்குதுங்க எல்லாம்.
அதான் உங்க கூட்டாளிப்பா.
அப்பா, தாய சிறந்த கோயில் அப்பா, வேண்டாம்.
மடப்பயல்களே, ஆ கல்வி அது மட்டும் தான் சொன்னாங்களா?
தாய் அந்த சொல் மிக்க மந்திரமில்லை.
தாயில் தாயில் சிறந்தது கோவிலும் கிடையாது. அதுக்கப்புறம்
அந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
மந்திரம் இல்லை.
அப்ப நான் சொல்றேன், அப்ப என் வார்த்தைக்கு மாத்திரம் கிடையாதா?
இருந்தாலும் பெற்ற தாயாச்சே. ஐயோ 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 அப்பா,
ஏய், என் வார்த்தை தான் நீ கேட்கணும்.
அப்படியா?
என்ன சொல்லுவாங்க பெரியவங்க? ஆபத்து குதவாத பிள்ளையும் அரும்பசி குதவாத அன்னமும் கோபத்தை அறியா வேந்தனும் குருமொழி கேளா சீடனும் தாகத்தை அறியா தண்ணீரும் தரித்திரம் அறியா பெண்ணும் என்னது பாவத்தை அறியா தீர்த்தம் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன?
வேண்டும்.
பிள்ளை வந்தா அப்படி உதவணும். நீங்களா பிள்ளைங்களாடா?
தாயப்பா.
அப்பா வேண்டாம் அப்பா,
சொல்லணுமா? என் வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
கேட்கலாம்.
ஏன் என்ன? வாடி, ஏன் பாரு, வாடா, போனமா இல்லையா?
போனோம் போனோம்.
வாய் அடி, வாயில என்ன வா பொண்ணு வந்துக்குதா?
அய முடியல பேசுனா என்ன நிலைமை தெரியல.
ஏய் சும்மாரா, உன்னை வெட்ட சொல்றியா? வெட்டிடுறேன்.
என்ன என்ன வேலை
எங்க அம்மா வெட்ட மாட்டேன்.
என்ன முடியாது.
சொல்றதுக்கு அவனை பெத்தேன்?
இல்லப்பா.
என் பேசி காட்டு.
அப்பா சொல்லுங்களப்பா.
இன்னொருத்தன் எலும்புரிக்கு
அப்பா வாப்பா வேணாப்பா.
ஏன்டா போனா உள்ள?
ஏப்பா
ஏன் போறேன் எனக்கு கேட்காத? போலாமா?
தண்ணி தாகமாக இருந்து போல. அப்பா
இங்க வைத்தியக்காரன் என் மனைவி கற்பு இழந்து கதறான். கற்பு இழந்தவள் இந்த உலகிலே வாழ தகுதியற்றவள் என்று சொல்கிறேன். அவன் சிரசேதம் செய்து வாருங்கள் என்று என் வார்த்தையை மீறி பேசுறீங்களா?
இல்லப்பா, பேச மாட்டோம், பேச மாட்டோம், பேச மாட்டோம் அப்பா, பேச மாட்டோம் அப்பா.
என்ன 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 பாப்பா? ஆ பேச பேச இல்லை, அப்போ தலை விட்டுவாங்க.
அது ஒன்றுதான் முடியாது அப்பா.
ஏன் முடியாது?
தாய் பெற்ற தாய், தாய் எலும்பு கூடு தாய்.
ஏன் முடியாது? ஏன் முடியாது? ஏன் முடியாது?
அவன் தலை எடுத்துறேன்.
அவன் என்ன தப்பு பண்ணான்? அவன் என்ன தப்பு பண்ணான்?
அந்த உட்கார்ந்து தூங்கிறான் உள்ள.
பாரதக்காரங்க வா, பாரதக்கார மாரி சால்வு போட்டு போயிட்டு இங்க வா,
அப்பா சொல்லுங்களப்பா.
எங்க மேல தேய்ச்சிட்டு போறேன்
அப்பா ஒண்ணுமே இல்லை சாமி.
இங்க வாடா.
ஒண்ணுமே இல்லை. ஓ
எப்பொழுது என் வார்த்தையை மீறி பேசினார்களோ
பின்னாடி திரும்ப
ஆமா,
வந்தால்
உங்களுக்கு இப்பொழுதே சாபம் கொடுக்கின்றேன்.
அது என்ன?
என்ன சாபம்?
இப்பொழுதே நீங்கள் மூவர்களும் அலைகளாக போக வேண்டும்.
தனியாக நம்புறேன்.
ஓ
ஏன் என் வார்த்தையை மீறி பேசினார்கள்?
தந்தையின் வார்த்தை கேளாத பிள்ளைகளுக்கு பேர் ஒற்ற சாபம்.
சாபம் கொடுத்தேன். என்னவென்ற அலைகள் என்ற காற்றில் அசையுது பாரு.
ஆ அலை.
அந்த காற்றில் அசையுது இல்லையா?
ஆமா.
மரம் செடி கொடிகளாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறேன்.
ஆமா.
என் இளைய மகன் இருக்கிறான் ராமன், அவனை போய் நான் அழைத்தேன் என்று அழைச்சிட்டு வரியா?
ஆ உத்தரவு.
போ.